தனிமை வந்து இன்பம் நிறைந்தது. தனிமை வந்து கொடுமையானது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது மிக மிக தவறு. தனிமையிலிருந்து தான் நம்ம வாழ்க்கையை ஆரம்பிக்குது. வாழ்க்கை எங்கே ஆரம்பிக்குதுன்னா தனிமையிலிருந்து தான் ஆரம்பிக்குது. தனிமை என்பது அது ஒரு இன்பமானது. நமக்கு அதே பிடிச்சவங்களோட வாழ்கிறதுங்கிறது வந்து அது ஒரு பேரின்பம்னு வச்சுக்கலாம். பிடிச்சவங்களோட வாழ்கிறது பேரின்பம், தனிமையில் வாழ்வது இன்பம். பிடிக்காதவங்க கிட்ட வாழ்கிறதுங்கிறது வந்து துன்பம் நிறைந்தது. அதனால் பிடிக்காதவங்களோட நிறைய பேர் தனிமையை பார்த்து பயந்து போயிட்டு பிடிக்காதவங்களோட இதுதான் நம்முடைய தளபதின்னு வாழ்ந்துட்டுருப்பாங்க. அப்படி வாழக்கூடாது. பிடிக்காத வாழ்க்கை வந்து மிகப்பெரிய துன்பம் நிறைந்தது. பிடித்த வாழ்க்கை பேரின்பம் நிறைந்தது. பிடிக்காத அந்த மிகப்பெரிய துன்பகரமான அந்த வாழ்க்கையை வாழ்கிறத விட தனிமையில் வாழ்கிறது இன்னும் சிறப்பான. ஏன்னா தனிமை என்பது இன்பம் தான், அது இன்பம். பிடிச்சவங்களோட வாழ்கிறது ஒரு பேரின்பம். அதனால் மிகப்பெரிய துன்பத்தை, அதாவது பிடிக்காத ஒரு வாழ்க்கையை வாழ்வதை விட இன்பகரமான அந்த தனிமை வாழ்க்கை மிகச்சிறந்தது. அதை விட மேலும் சிறந்தது எதுனாக்கா பிடித்தமான ஒரு வாழ்க்கை வாழ்வது இன்னும் சிறந்தது. அதனால் வந்து தனிமையை வந்து தவறாக புரிஞ்சிக்க கூடாது. பிடிக்காத ஒரு வாழ்க்கையை வாழ்கிறத விட தனிமையில் இருக்கிறது இன்பமானது. ஏன்னா பிடிக்காத வாழ்க்கை துன்பம் நிறைந்தது. அதுக்கு பதிலாக தனிமையில் கூட இருந்துட்டு போயிடலாம். தனிமை வந்து அது இன்பம் நிறைந்தது, அது ஒன்றும் துன்பம் கிடையாது. பிடித்த வாழ்க்கை என்பது பேரின்பம் நிறைந்தது. பிடிக்காத வாழ்க்கையிலேருந்து நம்ம பிடித்த வாழ்க்கைக்கு போக முடியாது. பிடிக்காத வாழ்க்கையில் இருந்துக்கிட்டு பிடித்த வாழ்க்கைக்கு போக முடியாது. பிடித்த வாழ்க்கைக்கு போகணும் அப்படின்னா நம்ம வந்து தனிமையில் இருக்கணும். தனிமை தான் ஆரம்பம். பிடித்த வாழ்க்கையிலேருந்து பிடித்த வாழ்க்கைக்கு போகணுன்னா தனிமையில் நம்ம இருக்கணும். அங்கேருந்து தான் ஆரம்பிக்குது. பிடித்த வாழ்க்கையோட ஆரம்பம் எங்கே இருக்குது? தனிமை தான். தனிமையில் இருந்துட்டு தான் நீங்கள் பிடித்த வாழ்க்கைக்கும் போகலாம், பிடிக்காத வாழ்க்கைக்கும் போகலாம். தனிமை என்பது ரெண்டு வாழ்க்கைக்கும் ஆரம்பமாக இருக்கிறது. ஒரு ஓட்டப்பந்தயத்தோட ஆரம்பம் எங்கே இருக்குது? அதோட தொடக்கம் எங்கே இருக்குது? ஒரு இடத்துல இருக்குதுல்ல அந்த வாழ்க்கை. அது மாதிரி தான் நம்ம பிடித்த வாழ்க்கைக்கு போகணும் அப்படின்னா நம்ம அதோட ஆரம்பம் தனிமையிலேருந்து தான். நம்ம பிடிக்காத வாழ்க்கையில இருந்துக்கிட்டு பிடித்த வாழ்க்கைக்கு தாவ முடியாது. அதனால் வந்து நம்ம எப்போவுமே வந்து பிடித்த வாழ்க்கைக்கு போகணுமா, பிடித்த வாழ்க்கை அமையவில்லை என்றால் எப்போவும் தனிமையிலே தயாராக இருக்கணும். அது ஒரு தயார் நிலை. பிடித்த வாழ்க்கையை நோக்கி போவதற்கு தனிமை என்பது ஒரு தயார் நிலை. அதனால் சிலர் வந்து தனிமை பார்த்து பயந்துக்கிட்டு பிடிக்காத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. பிடிக்காத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு பிடித்த வாழ்க்கையை பற்றி கனவு கண்டுட்டு இருப்பாங்க. பிடித்த வாழ்க்கை, நமக்கு பிடித்த ஒரு வாழ்க்கை கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கனவு கண்டுட்டு இருப்பாங்க. உனக்கு பிடித்த ஒரு வாழ்க்கை வர்ற வரைக்கும் நீ தனியாக இரு, பொறுமையாக இரு. தனிமை என்பது பொறுமை. நீ தனியாக இரு, பொறுமையாக இரு. அப்போது உனக்கு பிடித்த ஒரு வாழ்க்கை கண்டிப்பாக உனக்கு கிடைக்கும். ஆனால் நீ தனிமையாக இருக்கிறத பார்த்து பயந்துட்டு தனிமையை பற்றி தப்பாக நினச்சிக்கிட்டு தனிமையாக இருப்பதற்கு உனக்கு பயம், பொறுமையாக இருப்பதற்கு உனக்கு பயம். பொறுமையாக இருக்க உன்னால் முடியவில்லை. தனிமையாக இருக்க உனக்கு பொறுமை தேவை. அப்போ தனிமையாக இருக்க உனக்கு முடியலை. அதனால நீ என்ன பண்ணுற?
பிடிக்காத ஒரு வாழ்க்கை, இப்போ தனிமையால் இருக்கிறத விட பிடிக்காத ஒரு வாழ்க்கை வாழலாம்னு சொல்லிட்டு பிடிக்காத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு பிடித்த வாழ்க்கை ஒரு நமக்கு கிடைக்காதான்னு சொல்லிட்டு கனவு கண்டுகிட்டு இருக்கிற, என்றைக்குமே கிடைக்காது. பிடித்த வாழ்க்கைக்கு நம்ம போகணுன்னா எப்போவும் இந்த பிடிக்காத வாழ்க்கையிலேருந்து விடுபடக்கூடிய தைரியம் உங்களுக்கு இருக்கணும். இருந்துட்டு பிடிக்காத அந்த வாழ்க்கையிலேருந்து விடுபட்டு தனிமையை நோக்கி தனிமையில் போய் இருக்கணும். அதான் ஆரம்பம். பிடித்த ஒரு வாழ்க்கையை நோக்கி போகணுன்னா அது தனிமையிலேருந்து தான் நீங்கள் அந்த பிடித்த வாழ்க்கைக்கு போக முடியும். அதனால் தனிமை என்பது நடுநிலையானது. அங்கே இருந்துக்கிட்டு நீங்கள் எந்த வாழ்க்கைக்கும் போகலாம். ஒரு தொடக்கம். அந்த பிடிச்ச வாழ்க்கைக்கும் போகலாம், பிடிக்காத வாழ்க்கைக்கும் போகலாம். அங்கே நமக்கு விருப்பம் இருக்குது. பிடிக்காத வாழ்க்கையில இருந்துக்கிட்டு பிடித்த வாழ்க்கைக்கு போக முடியாது. அதனால் வந்து ஃபஸ்ட்டு தனிமை, அப்புறம் அங்கேருந்து நீங்கள் முதல்ல பிடிக்காத ஒரு வாழ்க்கை வாழ்கிறத விட தனிமையில் இருப்பது சிறந்ததுன்னு சொல்லிட்டு தனிமையில் இருக்கணும். தனிமை என்பது ஒரு தயார் நிலை. தனிமை என்பது ஒரு பொறுமை. பிடித்த வாழ்க்கை கிடைக்கிற வரைக்கும் பொறுமையாக இருக்கிறது, அமைதியாக இருக்கிறது, நிதானமாக இருக்கிறது, அவசரப்படாமல் காத்திருப்பது. பிடித்த வாழ்க்கை இதுதான் நமக்கு பிடித்தமான வாழ்க்கை என தெரிந்து அந்த வாழ்க்கை வரும் வரை தனிமையாக தயார் நிலையில் இருக்க வேண்டும். பிடித்த வாழ்க்கை வரும்போது அந்த வாய்ப்பை உடனே பயன்படுத்திக்கலாம். இப்போ நீங்கள் பிடிக்காத ஒரு வாழ்க்கை வாழ்கிறீங்க, அப்போ உங்களுக்கு பிடிச்ச ஒரு வாழ்க்கை உங்களுக்கு ஒரு வாய்ப்பாக வருது அப்படின்னா டக்குன்னு உங்களால் அதை பயன்படுத்திக்க முடியாது. ஏன்னா நீங்கள் பிடிக்காத ஒரு வாழ்க்கையில் வேர் விட்டு நின்றுட்டுருக்கீங்க, வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது டக்குன்னு பிடிச்ச வாழ்க்கைக்கு போக முடியாது. இதுக்கு நீங்கள் எப்போவுமே தயார் நிலையில் இருக்கணும். ஒரு பிடிக்காத தனிமையில் நீங்கள் தயார் நிலையில் இருந்தீங்கன்னா, பிடிக்காத வாழ்க்கையை மறுத்து விட்டு வாழ மறுத்து விட்டு தனிமையில் நீங்கள் தயார் நிலையில் இருந்தீங்கன்னா எப்போ உங்களுக்கு வாய்ப்பு வந்தாலும் பிடித்த வாழ்க்கை, உங்களுக்கு பிடித்த ஒரு வாழ்க்கை எப்போவும் உங்களுக்கு அந்த வாய்ப்பு எப்போ வந்தாலும் நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம்.